உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு 5 கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த 5 கிரகங்களும் எங்கே சேருதுன்னா மீனத்துல சேர்றாங்க. அப்ப மார்ச் 29ஆம் தேதி சனி பகவானும், மார்ச் 15ஆம் தேதி சூரிய பகவானும், ஆல்ரெடி புதன் பகவான் மீனத்திலே இருக்கிறாங்க, ராகுவும் இருக்கிறாங்க, சுக்கிரனும் இருக்கிறாங்க. இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு 50 நாட்களுக்கு நாம பலன் எதிர்பார்க்கலாம். அந்த வரிசையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பலனை சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப கடக ராசிக்காரங்க, கடக ராசிக்காரங்களுக்கு இந்த 5 கிரகத்தினுடைய சேர்க்கை எப்படி இருக்கும் அதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த பதிவை யாருமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு வேண்டப்பட்ட சில விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப இந்த பதிவின் மூலியமாக நம்மளுக்கு திருமணம் நடக்குமா, கடன் தீருமா, நம்மளுடைய கஷ்டங்கள் தீருமா, நாம இந்த அஷ்டம சனியிலிருந்து இப்ப வெளியில வந்திருக்கிறோம், வெளியில வந்து நம்ம விட்டதை பிடிக்க முடியுமா அப்படிங்கிறதா மெயின் கருத்தா உங்களுக்கு இருக்குது. அதுக்கோசரம் இந்த வீடியோ பாக்குறீங்க. கண்டிப்பாக அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு பாருங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9வது இடம் மீனம். இந்த மீனத்துல 5 கிரகங்களுடைய சேர்க்கை. இப்போ 5 கிரகங்களுக்கும் 5 விதமான அதிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான அதிகாரம். அது எல்லாமே இப்ப 9ஆம் இடத்துல இருக்குது. அப்ப அந்த 9ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த 9ஆம் இடத்துல அந்த இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சியோ இல்ல உச்சமோ பெற்றிருந்தால் மட்டும்தான் இந்த மற்ற இந்த 5 கிரகங்களுக்கும் ஒரு பவர் கிடைக்கும். அப்ப அந்த கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்ப அந்த மீன ராசியின் அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் ரிஷபத்துல இருக்கிறாங்க. அந்த ரிஷபத்தை ஆளக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் மீனத்துல உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. இந்த கிரக பரிவர்த்தனை உங்களுக்கு யோகமானது. இந்த யோகம் மட்டும் இல்லாமல் இருந்தால் இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை நம்மளுக்கு எந்த ரூபத்திலையும் பிரயோஜனம் இல்லாமல் போயிருக்கும்.
அப்ப இந்த கிரக சேர்க்கையாகப்பட்டது நம்மளுக்கு ஏதாவது நல்ல பலனை கொடுக்குமா? நாம கஷ்டத்துல இருந்து மேல வந்துருவோமா? நாம ஜெயிச்சு காட்டுவோமா? இந்த ஊர் உலகத்துக்கு மத்தியில என்னால வாழ முடியுமா? நான் தலை நிமிர்ந்து வாழ முடியுமா அப்படின்னு உங்களுடைய ஆதங்கம், நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எனக்கு புரியுது. கண்டிப்பாக கடகராசிக்காரங்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களை இழந்தீங்களோ அதை அத்தனையும் இப்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது. ஏன்னா உங்களுக்கு அந்த 9ஆம் இடத்துல 5 கிரகங்களுடைய சேர்க்கை. 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியமாகப்பட்டது கடக ராசியான உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அப்போ உங்களுக்கு மனசார நீங்க எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய டைம் வந்தாச்சு. உங்களுக்கு அந்த அஷ்டம சனியும் விலகுது. அது போக இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை, இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கையும் பாக்கியஸ்தானத்துல. அப்ப அந்த சுக்கிரனோடு இணைந்த ராகு, இந்த ராகுவும் சுக்கிரனும் இணைந்தால் ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கும், ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். நீங்களே எதிர்பார்க்காத, எதிர்பார்க்க முடியாத சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இது ஒண்ணு போதுங்க. கண்டிப்பாக கடக ராசிக்காரங்களே, நீங்கள் அழுது அழுது உங்களுடைய கண்ணீர் வத்தி போச்சு, உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய தெம்பு போச்சு, உங்களுக்கு உழைக்கணும் அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் போச்சு. அந்த ஆர்வத்தையும் அந்த தெம்பையும் இப்ப கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. இது போக பாத்தீங்கன்னா அந்த சனி பகவானும் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு அந்த குருவுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். அப்ப அந்த சனி பகவானால் உங்களுக்கு நீதி, நேர்மை, சட்டம், உங்களுக்கு பாத்தீங்கன்னா வம்பு வழக்கு, ஸ்டேஷன் பிரச்சனை, சொத்து பிரச்சனைகள், இது எதுவாக இருந்தாலும் அதே சனி பகவான் தீர்த்து வைப்பார். அப்ப அந்த சனி பகவான் நேர்மையான வழியில நீங்கள் உழைத்து உங்களுக்கு பணம் கடந்த காலத்துல வராம போயிருச்சா, ஒரு கான்ட்ராக்ட் செஞ்சு முடிச்சு பணம் வராம போயிருச்சா, உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியங்கள் கொடுக்காம இருக்கிறாங்களா, அது அத்தனையும் இந்த பீரியட்ல வருவதற்குண்டான வாய்ப்பு நன்றாக இருக்கிறது.
அது போக இந்த புதன் சூரியனும் இணைவதால் புதாதித்ய யோகம். அப்ப அந்த புதாதித்ய யோகமாகப்பட்டது உங்களுக்கு இப்ப அமைஞ்சிருக்குது. அப்ப அந்த புதாதித்ய யோகத்தினால கண்டிப்பாக உங்களுக்கு படிப்பு, பட்டம், உங்களுக்கு வேலை, உங்களுக்கு தொழில், உங்களுக்கு பிஸ்னஸ், இது எல்லா விஷயத்திலையுமே ஒரு நல்ல மேன்மை கிடைக்கும், ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஒரு பிஸ்னஸ் நீங்க தாராளமாக செய்யலாம். பல நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பிஸ்னஸ் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். யாராருக்கெல்லாம் வேலை இல்லாமல் இருக்குதோ, வேலை போயிருச்சோ, அவங்களுக்கு எல்லாமே மீண்டும் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு அருமையான டைம். அப்போ முதல் பார்த்த வேலையை விட இந்த வேலை அருமையான வேலையாக தான் உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்போ சொசைட்டியில் நீங்கள் ஒருபடி முன்னுக்கு வந்து நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னால் வாழ முடியும், நான் சம்பாதிக்க முடியும், நான் சாதிப்பேன் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய திறமையை காட்ட போறீங்க. அதுபோக அந்த சூரிய பகவான், அப்ப அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி. அப்ப அந்த சூரிய பகவானால உங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள், கவர்மெண்ட் வேலை, அரசாங்க உத்தியோகம், உங்களுக்கு ப்ரமோஷன், உங்களுக்கு வேலையில நல்ல சந்தோஷம், நல்ல நிம்மதி, நல்ல முன்னேற்றம். அதுபோக உங்களுடைய பழக்க வழக்கத்தால் நல்ல மாற்றம், உங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள், அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இரு பாலருக்கும் நல்ல பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். வெளிநாடு போவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாட்டில் நீங்க சம்பாதிப்பீங்க, சாதிப்பீங்க, அங்கேயே சொத்து வாங்குவீங்க, அந்த நாட்டிலேயே சிட்டிசன்ஷிப் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. அதனால எதை பத்தியும் நீங்க கவலையே படாதீங்க. இதற்கு மேல நீங்கள் சம்பாதிக்கணும், சாதிக்கணும், நல்ல வழியில போகணும், உங்களை எல்லாரும் பார்த்து பெருமைப்படணும், உங்களை பார்த்து பொறாமப்படணும். அப்படிப்பட்ட டைம் உங்களுக்கு உருவாயிருச்சு. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன், கஷ்டம், வறுமை எல்லாமே தீரும், ஒளியும். இந்த பீரியட்ல சுபகாரியங்கள் உங்களுக்கு கடந்த காலத்துல தடைப்பட்டு போச்சு, வேலை இல்லைன்னு உங்களுக்கு சுபகாரியம் நடக்கல, அந்த சுபகாரியம் பேசினதுக்கு அப்புறம் வேலை போச்சு, அதனால திருமணம் நின்று போச்சு, இல்லை திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் வேலை இல்லாம போயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே தீருது. உங்களுக்கு கல்யாணம் தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கவிருக்கிறது. அது தாராளமாக கல்யாண பேச்சு பேசலாம், முகூர்த்த நாள் குறிக்கலாம். உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அதனால தைரியமாக இருங்க. சம்பாதிப்பீங்க, சாதிப்பீங்க, நல்ல வாழ்க்கையை எதிர்பார்ப்பீங்க. எல்லாமே நல்லதாக தான் முடியும். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல அடுத்தது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தையும் பாருங்க.